இன்றைக்கு நாங்கள் பயணம் போக போகிறோம்.
கூட்டாலும் பண்ணவனும் மாசம்பலம் பண்ணவனும்
5 மணிக்கு எங்களுக்கு ஃப்ளைட் இருக்குது. வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சோமையா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சோமையா இருக்கேன், நீங்கள் நல்ல சோமையா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். இரண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துக்குள்ள வந்திருக்கிறோம். சற்றுமே நீங்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. இன்றைக்கு நாங்கள் பயணம் போக போகிறோம். பயணம் போக போகிறோம். அப்பா சிரிப்பை பார்த்தாலும் தெரியும். என்ன கனகாலத்து வீடியோவில் வந்திருக்கிறீங்க?
போகிறது காட்டில்
பயணம் போக போகிறோம். கணவர் கேட்டு கொண்டு வந்தவன் நான் canada போகிறேனோ இல்லையோன்றது கேட்டு கொண்டு வந்தவன்.
ம்
அப்பா போகிறது கூடுதலாக எல்லாருக்குமே தெரியும். நான் போகிறதோ இல்லையோன்னு கணவர் கேட்டு கொண்டு வந்தவன். இந்த வீடியோவில் அதுக்கான இது தெரியும். என்ன கேட்க போகிறோமே.
ஓ ஓ இப்போ
இப்போ என்ன சொன்னால் வாகனம் பெறப்போது வாகனத்தில் ஏறி முதலாவது நாங்கள் கொழும்புக்கு போகணும். வித்தியாசமான ஒரு பயணமாக இருக்க போகணும். கனடா என்ன எப்படி நாள் வந்தீங்க வந்து நின்றுட்டீங்க?
என்ன நான் ஒரு சரியாக 9 மாதம், 9ஆம் மாதம் வந்த நான் இப்போ 8ஆம் மாதம், 11 மாதம்.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வந்து நின்றுட்டார். போய் 3 மாதத்துல ஓடி இருந்தீங்களா?
ஓ இப்போ கல்யாணம் விட்டான் மகன், மூத்த மகன் கல்யாணம் விட்டுக்காண்டி போகிறேன்.
இப்போ என்னதுக்காடி போறீங்க? ஆமாம்.
சரி.
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் முருகண்டிக்கு வந்துட்டோம். பாருங்க, முருகண்டியில் வந்து தேங்காயம் உடைச்சிட்டு அப்படியே பிள்ளையாரப்பாவையும் கும்பிட்டுட்டு நாங்கள் வழிக்கிட போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் முருகண்டி டீ குடிச்சு கொண்டிருக்கோம். இங்கால வடை ரோல் எல்லாமே இருக்குது. முக்கியமான விஷயம் இங்கால முருகண்டி கச்சான். இங்கே சுட சுட கச்சான் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மச்சானம் மறந்தாலும் முருகண்டி கச்சானம் இருக்கக்கூடாது. சீசன் டைம்ன்றதால பாருங்க இங்கே ஏகப்பட்ட வாகனங்கள் இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊருக்கு வந்து கொண்டிருக்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்தாக்கள் திருப்பி அதாவது புலம்பெயர் நாட்டுக்கு போய் கொண்டிருக்கணும். இப்போ அப்பா பார்த்தீங்கன்னு சொன்னால் கச்சான் வாங்கி கொண்டு போவாரார். நாங்கள் அப்படியே இந்த கச்சானை கனடாவுக்கு கொண்டு போக போகிறோம். இப்போ சரியாக நாங்கள் எங்கே ரெண்டு ஒன்று இருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் புத்தளத்தில் ரெண்டு ஒன்று இருக்கோம். சரியாக நேரம் 1 மணி ஆகுது. இதில் ஒரு கடையில் நிப்பாட்டி இந்த கடையில் நாங்கள் பிளேண்டி குடிக்க போகிறோம். பிளேண்டி குடிக்கிறதுக்கான தான் இந்த கடையில் நாங்கள் நிப்பாட்டி நாங்கள். இந்த பாருங்க, இதுதான் அந்த கடை. இந்த கடையில் கூடுதலான நாட்கள் அதாவது பஸ்ஸில் வைக்க இருந்து பிளேண்டி குடிச்சிருப்பீங்கள். அதாவது இரவு நேரத்தில் போனால் நிப்பாட்டி வேணும். இந்த கடையில் நல்லா இருக்கும் பிளேண்டி. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க பிளேண்டி எப்படி இருக்கும்னு சொல்லி. இந்த பிளேண்டிக்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் தேசிக்காய் போட்டு பார்க்குறதுக்கு ஆசையாக தான் எனக்கு. குடிச்சும் பார்த்து நாங்கள் உண்மைக்கும் அந்த மாதிரி தான் இருந்தது. அங்கே வேறங்க எப்படி இருக்குன்னு சொல்லி தேசிக்காய் போட்டால் அதில் ஒரு டேஸ்ட் ஒன்று வரும். உண்மைக்குமே அந்த டேஸ்ட் எங்களுக்கும் கிடைச்சிருந்தது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஹோட்டலெல்லாம் நாங்கள் தங்கியிருந்தோம். நாங்கள் இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலமாக 10 மணி. இன்றைக்கு அதாவது சரியாக 5 மணிக்கு எங்களுக்கு ஃப்ளைட் இருக்குது. இப்போ நாங்கள் காலை சாப்பாடு சாப்பிட்றதுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இதுலேருந்து ஒரு 100 மீட்டராவது நாங்கள் போகணும் முன்னுக்கு. அதாவது இந்த ஹோட்டலில் இருந்து ஒரு முன் ரோட்டுக்கு ஏறணும்னு சொன்னால் நாங்கள் கடைக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே போய் சாப்பிட்டுட்டு போய் வந்து வறுத்துட்டு திருப்பி போய் சாப்பிட்டுட்டு திருப்பி பஸ் ஒன்று எடுத்துக்கொண்டு போண்டி யானையாக போட்டுக்கு என்ன அப்போ இன்றைக்கு பயணம் என்ன வேறு இருக்க போகுது?
இந்த பயணம் நேரவைக்கு 5 மணிக்கு இருக்குது.
இரவு இல்லை மாமா, பின்னேரம் 5 மணிக்கு.
பின்னேரம் 5 மணிக்கு என்ன பார்ப்போம் டெல்லியில் போய்.
டெல்லிக்கு தான் போகுது. டெல்லிக்கு போய் டெல்லியில இருந்து தான் டிரான்ஸ்போர்ட். டிரான்ஸ்போர்ட் இல்லை டிரான்சிட்.
ராஞ்சி டிரான்ஸ்போர்ட் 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 உடுப்பு.
எனக்கு எனக்கு இது என்ன உடுப்பு பிஸ்னஸ் செய்தது இல்லை, டிரான்ஸ்போர்ட் டிரான்ஸ்போர்ட்டே வருகுது. 9 மாதம் என்ன ஆகட்டது வந்து
8 மாதம் 9ஆம் மாதம் 17ஆம் தேதி.
11 மாதம் ஆகட்டும், 11ஆம் மாதம்,
என்ன 17ஆம் தேதி? ஓ
கிட்டத்தட்ட 11 மாதம் ஆகட்டும். திருப்பி அண்ணாண்ட கல்யாணத்தைக்காண்டி வெளிக்கிட்டாச்சு கனடாவுக்கு. இந்த அங்கே தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடை இருக்குது, சாப்பாடு கடை. முதலும் அந்த அண்ணாவை அதாவது திருப்பி கொண்டு வந்த விடைக்குள்ள இங்கே தான் வந்து நின்றுறாங்களே. என்ன
எல்லாம் திறமைப்பா இதெல்லாம் வந்திருக்கிறோம். நான் வருவேன்.
கூடுதலாக இங்கே தான் வாரது இல்லை, ஓரளவுக்கு ஓகே. என்ன
இடமும் சாப்பாடு கடையெல்லாம் கிட்ட ஹோட்டலும் நல்ல
நல்ல ஹோட்டல். இந்த முறை எங்களுக்கு புக் பண்ணாதுல ஹோட்டல் கிடைக்கல, பக்கத்துல தான் ரூம் கிடைச்சது.
பக்கத்தில் பிரச்சனை இல்லை, நல்ல நல்ல பிரச்சனை இல்லை அதில்.
அதுக்கு ஓகே, பிரச்சனை இல்லாத ரூம் உண்டு. இந்த ரோட்லேயே ஃபுல்லாக ரூம் தான் இருக்குது. இதுல இருந்து ஒரு 2 கிலோமீட்டருக்குலாம் ஏர்போர்ட் இருக்குது. அதாவது ஏர்போர்ட்டில் போராக்கள் பிக்கப் பண்ண வராக்கள் நீங்கள் இங்கே அந்த பேரஸ் ஹோட்டலில் தங்கக்கூடிய மாதிரி இருக்கும். முதல் தரம் அதாவது உங்களை நான் கனடாக்கு இறக்க வந்தேன்.
ஓ ஓ இங்கே நான் வந்தாங்க ஹோட்டலில் காசு பண்டையில் இவன் சொன்னேன்.
அப்போக்கு நாங்கள் இங்கே தங்கினாங்க. ஓ அப்போக்கு ஒரு ரூபா காசு வாங்கல தெரியுமா என்னட்ட? ஓ இன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோயல் ஹோட்டல்னு சொல்லி ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது. இந்த ஹோட்டலில் தான் நாங்கள் போய் சாப்பிட போகிறோம். இந்த அதாவது ரூமுக்கு வந்தாலே இங்கே தான் நான் கூடுதலாக சாப்பிட்றது. இந்த வேறங்க என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கொஞ்சத்துக்கு முதல்ல அப்பாவும் தடக்கி விழுந்து நானும் தடக்கி விழுந்து அப்பாவை பார்க்க நானும் தடக்கி விழுந்துட்டாங்க. அந்த இடத்துல ரோட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அரைவாசி போட்டு அரைவாசி போடாமல் இருக்குது. அப்போ கவனிக்காம வந்துட்டோம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் கடைக்கு வந்துட்டோம், சாப்பிட்ற கடைக்கு வந்துட்டோம். போய் சாப்பிட்டுட்டு சந்திப்போம். சாப்பாடு எப்படி இருந்தது?
சாப்பாடு நல்லா இது
ஆனம் நல்லா இருந்தது. ஆனம் நல்லா இருந்தது போல. என்ன
ரம்புட்டானும் பண்ணவனும் மாசம்பலம் பண்ணவனும்.
ஆனம்னு சொன்னா அந்த குழம்பை தான் ஆனம்னு சொல்றது. ரம்புட்டானும் மாசு சம்பளம் வேணுமும். அதாவது இங்க வந்து சொல்றார். அது வாங்குறேன்னு சொன்னா நல்ல ஒரு டவுனா பார்த்து தான் போகணும். இது பக்கத்துல வாங்கலாம்னு எனக்கு சொல்ல தெரியல.
அவனுக்கு எந்த பக்கம் போகணும்
தெரியலையே.
தெரியல. சரி போய் ஏர்போர்ட் வேண்டி அது வேண்டி கட்டையில் அது
சரி பார்ப்போம் மேம். சரி, நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா மதிய சாப்பாடுக்காண்டி போய் கொண்டிருக்கோம். இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா 12:50 ஆகுது. அதே கடையெல்லாம் போய் மதிய சாப்பாடு இப்போ வாங்க போகிறோம். சரியா 2 மணிக்கு நாங்கள் வழிக்கிட வேணும். 2 மணிக்கு எங்கே போகணும்னு சொன்னால் ஏர்போர்ட்டுக்கு தான் போகணும். வேனுக்கு சொல்லி இருக்குது. ஏர்போர்ட் 2-3 கிலோமீட்டர் தான். ஆட்டோவிலையும் போகலாம். ஆனால் லக்கேஜ் கூட இருக்கிறதால கஷ்டம் ஆகையால் வேன் பிடிச்சி தான் நாங்கள் போகிறோம். இந்த வேற ரோட்டுக்கு வந்தாச்சு.
இந்த இதில் பாருங்க, இன்றைக்கு வெள்ளிக்கிழமை என்றால 1 மணிக்கு கடை பூட்டி இருக்குது. இன்றைக்கு முஸ்லீம் கடை உங்களுக்கு தெரியும் தானே, பள்ளிக்கு போயிடணும், ஆகையால் பூட்டி இருக்கு. இங்கால ஏதாவது கடை இருக்குன்னு சொல்லி பார்க்க போவோம். இந்த இதில் பாருங்க, இதில் ஒரு கடை ஒன்று இருக்கு போல. இந்த கடையில் போய் சாப்பாடை வாங்கி கொண்டு போவோம். ஃப்ரைட் ரைஸ் இருக்குது, கொத்து இருக்குது, லஞ்ச் டின்னர் எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, அந்த கடை தான். எப்படியும் அங்கே அதில் இருக்கிற கடை துறக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு அரை மணி தேலம் ஒரு மணி தேலம் ஆகும். அதுக்கிடையில் இது வேனம் வந்துடும். சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஆர்டர் பண்ணியாச்சு. கொத்துக்கு தான் சொல்லியிருக்குது, கொத்தும் ஒரு ஓட்ட குடலும் சொல்லியிருக்குது. ரைஸும் கறி இருக்குன்னு தெரியாது, ஆகையால அந்த மெனுவில் இருக்கிறத பார்த்துட்டு அப்படி அதை ஆர்டர் பண்ணிட்டேன். சரி, சாப்பிட்டு பார்ப்போம். என்னதே இந்த ரெஸ்டாரண்ட்டு உள்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே வடிவாக இருக்குது. வேறு வந்து இதில் பார்த்தா தெரியும், நல்ல அழகாக செய்திருக்கணும். கூடுதலாக அந்த மர வேலைகள்லாம் செய்திருக்கணும். பாருங்க, இந்த கதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மரத்தெல்லாம் செய்திருக்குது. அந்த சிவத்தின் பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மரத்தால் அந்த பலகை மாதிரி வந்து அதுக்கு நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இடைக்கிடைக்கு நல்ல வடிவான படம் வச்சிருக்கணும். பாருங்க, ஒரு செஃப்ன்ற மாதிரி ஒரு கார்ட்டூன் படம் உண்டு. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான வாழ்க்கை உண்டு வாழ போகிறோம்னு தான் சொல்ல வேணும். உங்களுக்கு இந்த வீடியோ முடிகிற கட்டத்தில் விளங்கும். உண்மைக்குமே ஒரு வித்தியாசமான வாழ்க்கை. பார்ப்போம் என்ன மாதிரி இந்த வாழ்க்கை இருக்குதுன்னு சொல்லி. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சாப்பாடு வாங்கிட்டோம். இதில் வேற ரோபோட் மாதிரி ஒன்று வச்சிருக்கணும் பாருங்க. இந்த இடத்துல ஆர்டர் பண்ணலாம் போல. நான் இப்போ இந்த மிஷின் வேலையாது போல. சரி, நாங்கள் இப்போ விளைக்கிடுவோம். ரூமுக்கு போய் சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு 15 நிமிஷம் ஒரு சின்ன நித்திரை கொண்ட போட்டுட்டு அப்படியே மறுபடியும் திருப்பி வலிக்கிட வேண்டிய எங்கே வலிக்கிட போகிறோம்? ஏர்போர்ட்டுக்கு போக போகிறோம். ஏர்போர்ட் அனுபவம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். canada வில் அப்புறம் திருப்பி ஏர்போர்ட்டுக்கு போகிறோம். எத்தனை வருஷம் ஆகிட்டு ஏர்போர்ட்டுக்கு போயிருக்கிறேன். ஆனால் வேண்டாம், இப்பயே உடைக்க வேண்டாம், சேர்ந்து சொல்கிறேன். சரி, கடைசியில் சொல்கிறேன் உங்களுக்கு. கொத்து வாங்கியிருந்த நாங்கள் சாப்பிட்டு சொல்கிறோம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. கொத்து இந்த வேறங்க இறைச்சி கொத்து தான். அங்கே அதெல்லாம் ரூம் இருக்கு. ரூம் கிட்ட வந்துட்டோம் நாங்கள். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போது கூடி ஏதோ ஒன்று பள்ளம் தோண்டி கொண்டிருக்கணும். ஏதோ வேலை நடந்து கொண்டு இருக்குது. நான் நினைக்கிறேன் கால் வே தோண்டினோம்னு சொல்லி. இந்த இடத்துல பாருங்க, ஏதோ தோண்டி கொண்டிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரோட்டில் எனக்கு ஹோட்டல்ஸ் இருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரூம்லாம் தங்கியிருக்கும். அங்கே பாரிஸ் ஹோட்டல் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ரூம் தான். பார்த்தீங்கன்னு சொன்னால் கொத்து வாங்கி இருந்தாச்சும் உண்மைக்குமே அருமையாக இருக்கிறாங்க. பார்க்கவே உங்களை விளங்கும். எப்படி இருக்கு கொத்து?
நல்லா இருக்கும். காசு தான் கூட.
காசு தான் கூட. என்ன கடை பூட்டியில் கிடந்தது நாங்கள் போகிற கடை.
காசு
சரியான கூட என்ன
950 ரூபா கொடுத்தேன்.
1990 ரூபா ரெண்டும் ஒரு ஃபுல்.
இப்போ 2000 ரூபா.
அந்த வேறு கொத்து என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி நல்ல கலராக இருக்குது. நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏர்போர்ட்டுக்கு போக போகிறோம். நேரம் இப்போ 1:40 என்ன 1:45 ஆகிட்டுது.
ஒன்றை முக்கால்
இந்த பாருங்க வானம் வந்துட்டு ஏறி போக போகிறோம் நாங்கள் இப்போ.
நான் அது
இங்கே வேறங்க வந்துடுது. இந்த பாருங்க வழிகிட்டாச்சு. இந்த ஏர்போர்ட்டுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இந்த வாகனத்துலாம் போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல இருந்து ஏர்போர்ட் 4 கிலோமீட்டர். இப்படி வாகனத்தில் கொண்டு சொன்னால் எப்படியும் 2000 ரூபா முடியும். கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையம், அதாவது அந்த பாதைக்கு நாங்கள் வந்துட்டோம். அப்படி அதுக்கால திரும்பினோம்னு சொன்னால் நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க இந்த நேரத்தில் என்ன மாதிரி இந்த இடம் இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. முந்தி சின்ன வயசில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏர்போர்ட்டுக்கு போகிறேன்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு ஆசையாக இருக்கும். ஆனால் இப்போ கொஞ்சம் போய் போய் பழகி பழகி இப்போ ஏர்போர்ட்டுக்கு போகிறது நார்மலாக தான் எங்களுக்கு இருக்குது. ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்தாச்சு. இந்த ஏகப்பட்ட உறவுகள் இலங்கையிலிருந்து புறப்படுகிறோம் பாருங்க. வருகையை விட புறப்படுறது கூடுதலாக இருக்கு இவ்வளோ இன்றைக்கு. இந்த பாருங்க. ஓ அப்போ என்ன ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்தாச்சு போல.
ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்தாச்சு. 5 மணிக்கு ஃப்ளைட்டு.
5 மணிக்கு ஃப்ளைட்டு பறக்க போகிறோம்.
டெல்லியில் 5 மணிக்கு நிற்க வேணும்.
ரெடியில் 5 மணி அளவு
டெல்லியிலேருந்து மாறப்பட்டும் கொஞ்சம் வயதாக தான் இருக்கும். மாறி ஃப்ளைட்டில் இருந்தால் சரி.
அது நோமலாக வரலாம்.
அவங்களா
நாங்கள் வந்தாச்சு. நீ ரெண்டாவது கவுண்டருக்கு போகணும் இதுக்கால.
இதில் பார்க்கறதுக்கு.
ம் ஆ என்ன ஓப்பன் பண்ணலையாமா? மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் கணக்கு சுற்றுலா பயணிகள் வந்துட்டு திரும்பி போய் கொண்டிருக்கணும். அதே மாதிரி உள்ளூர் மக்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருப்பி எங்கேயோ போய் கொண்டிருக்கணும். இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ நான் முடிக்க போகிறேன். இதுக்கு பிறகு தொடர்ச்சியான வீடியோ வரும். சரி, ஓகே, பாய், சந்திப்போம். என்ன?